எல்லோருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ புதுமண தம்பதிகளுக்கு சில அனுபவ ஆலோசனைகள் அப்படிங்கிற தலைப்பில் ரொம்ப நாளாக போடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் அதுக்கு சரியான வாய்ப்பு கிடைச்சிது. இதில் இருக்கிற செய்திகள் நிறைய பேர்த்துக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். இது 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 ஒன்றும் அப்படியே எல்லாரும் உடனே அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு நான் நினைக்கல. பட் ஆனால் இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கும்போது இந்த தகவல்கள் உங்களுக்கு உபயோககரமாக இருக்கும். இதில் ஒரு 2-3 நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வர முடிஞ்சுது அப்படின்னா வாழ்க்கை வந்து அமைதியாகவும் சந்தோஷமாகவும், அமைதி வேறு சந்தோஷம் வேறு இல்லைங்களா, அந்த அந்த மகிழ்ச்சிகரமாக இருக்கிறதுக்கு இது ஒரு ரொம்ப உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் சொல்கிற தகவல் நிறைய தகவல்கள் நானே ப்ராக்டிஸ் பண்ணின தகவல்கள், அதனால் நிச்சயம் ஒர்க் ஆகுது. நீங்களும் முடிஞ்சால் முயற்சி பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கைங்கிறது ஒரு பேங்க் மாதிரி. அப்படி தான் நான் அதை பார்க்குறேன். நான் இதுக்குள்ளே என்னென்ன நல்ல விஷயங்களை போட்டிங்கன்னா நல்ல விஷயங்கள் எடுக்கலாம், கெட்ட விஷயங்களை உள்ளே போட்டிங்கன்னா கெட்ட விஷயங்கள் தான் வெளியே வரும். நீங்கள் டெபாசிட் செய்கிற அந்த பணம் நல்ல செயல்களாகவும் எண்ணங்களாகவும் நல்ல நினைவுகளாகவும் மெமரி, உங்களோட மெமரி நல்ல மெமரியாகவும் அதுக்கு உள்ளே போட்டு வச்சிங்கன்னா ஒரு வருஷம் கரமிச்சு 2 வருஷம் கரமிச்சு ஒரு ஒரு நல்ல பின்னாடி நினச்சி பார்க்குறதுக்கு நல்ல விஷயங்கள் நிறையா வரும். ஸோ அது ஒரு ஒன்று மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. ரெண்டாவது, திருமணம் ஆனது அப்படின்னு இல்லை, இது எல்லாத்துக்குமே இந்த வீடியோ உபயோகரமாக இருக்கும். 2 பேர்த்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு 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 2-3 விஷயத்தையாவது கண்டுபிடிச்சி வச்சுக்கோங்க. ஒரு மூவி படம் பார்க்குறதா இருக்கலாம், வாக்கிங் போகிறதா இருக்கலாம், நடை, சமையல் பண்ணுறதா இருக்கலாம், ஈவன் புரணி பேசுகிறதா கூட இருக்கலாம். அடுத்தவங்களை பற்றி பேசணுமா, 2 பேரும் ஆனந்தமாக உட்காந்து பேசுகிறீங்களா, அதுவுமே ஒரு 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 வகையான ஒரு ஒரு பொழுதுபோக்கு தான். அடுத்தது கடவுள் பத்தினி, இது கோயில்களுக்கு போகிறதா இருக்கலாம், இல்லை தொழில் சம்மந்தப்பட்டது. 2 பேருமே பிஸ்னஸ், விவசாயம்லாம் பார்த்திங்கன்னா 2 பேர் சேர்ந்து செய்கிறதா இருக்கும். ஒருத்தர் மாடை பிடிச்சிட்டு போகிறீங்க, ஒருத்தர் சமையல் பண்ணுறீங்க, ஒருத்தர் போய் நடவு நடுறீங்க, ஒருத்தர் உழவு ஓட்டுறீங்க, உரம் போடுறதுக்கு ஒருத்தர் தண்ணி கட்டுறீங்க, ஒருத்தர் உரம் கரைச்சி. ஸோ இப்படி உங்களால் 2 பேர் சேர்ந்து செய்கிற மாதிரி விஷயங்களோ அல்லது வந்து ஒரு சேர்ந்து பேசுகிற மாதிரியான இதுகளை கண்டுபிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா அந்த அந்த 2-3 விஷயங்கள் தான் உங்கள் 2 பேர்த்தையும் ஒன்றிணைச்சு அந்த ஒரு ஒரு ஒன்று சேர கூட்டிகிட்டு போகும். எவ்வளோக்கு எவ்வளோ ஒன்றா இருந்து ஒன்றா பேசி அந்த ஒருமிக்க ஆரம்பிக்கிறீங்களோ, அதாவது நான் எப்படி பார்க்குறேன்னா, 2 தனி மனுஷங்க, 2 ரொம்ப தூரத்தில் 2 குடும்பங்களில் வளர்ந்த 2 தனி மனுஷங்க ஒன்றா சேரும்போது 2 பேரும் இவ்வளோ தூரத்தில் நின்றுட்டு இருப்பீங்க. இந்த வேறுபாடுகளை கொஞ்சம் கொஞ்சமாக களைஞ்சு நீங்கள் என்றைக்குமே வந்து ஒன்றா சேர முடியாது. ஆனால் இந்த அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நெருக்கமாக வரீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நீங்கள் அடுத்தவங்களை புரிஞ்சுப்பீங்க. அந்த சந்தோஷம் நீங்கள் நெருங்க நெருங்க அதிகமாகிட்டே இருக்க போகுது அப்படின்னு அர்த்தம்.
இதுதான் வாழ்க்கையில் வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு ஒரு அடிப்படையான ஒரு விஷயமே. எவ்வளோக்கெவ்வளோ ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறோம், எவ்வளோக்கெவ்வளோ ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து பேச முடியுது அப்படிங்கிறதுல தான் அந்த அடிப்படையே இருக்குது, சந்தோஷத்தோட அடிப்படையே இருக்குது. மூணாவது இன்னொன்று அடுத்து பார்த்தீங்கன்னா, மூணாவது மனுஷங்களுக்காக அளவுக்கு அதிகமாக வாக்குவாதம் பண்ணாதீங்க. மூணாவது மனுஷங்க அப்படின்னா அது பெத்த அம்மா அப்பாவையும் சேர்த்து தான் சொல்கிறேன் நான். ஒரு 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 லெவலுக்கு மேலே எங்கள் அப்பாவை உங்கள் அப்பா மதிக்கலை, உங்கள் அம்மாவை எங்கள் அம்மா மதிக்கலை, உங்கள் தாத்தாவோட ஒரு சொந்தக்காரங்களோட கல்யாணத்துக்கு உங்கள் அம்மா போகலை, எங்கள் அப்பா போகலை, இந்த இது ஒரு லெவலுக்கு மேலே உங்களுக்குள்ள அவங்க வாழ்க்கையை வாழ்ந்து முடிச்சிருப்பாங்க. ஆனால் அவங்க வாழ்ந்து முடித்த ஒருத்தருக்காக வாழ போகிறவங்க சண்டையை கட்டி ஒரு உங்களோட குழந்தையோட எதிர்காலத்தையும் பாதிக்க வைக்கணுமா அப்படின்னு யோசிச்சுக்கோங்க. அதுக்காக வந்து எப்பவுமே நான் கீழே அதை தான் அடுத்து சொல்ல வரப்போகிறேன். வாக்குவாதம் இல்லாமல் குடும்பமே கிடையவே கிடையாது. ஒரு ஒரு சண்டை போடாத ஒரு தம்பதிகளே இருக்கவே முடியாது. ஆனால் அந்த சண்டையை எங்கே நிறுத்தணும்னு தெரிஞ்சுக்கிறதுல தான் தம்பதிகளோட ஒரு வெற்றியே இருக்க போகுது. அது ஒரு சண்டையே போடக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு ஆரம்பிச்சிங்க அப்படின்னு நிச்சயம் வந்து முடியவே முடியாது. அதுதான் என்னோடய அனுபவம். ஆனால் எங்கேயெல்லாம் வாக்குவாதம் வருதோ அந்த இடத்துல நிறுத்த பழகிக்கிறதும், தேவையான வாக்குவாதம் பண்ணிவிட்டு அந்த கருத்தை சொல்லிட்டு அதோட நிறுத்திக்கிறதும் வந்து ஒரு ஒரு பெரிய கலை. இது எல்லாத்துக்கும் அது வந்துருமான்னு தெரியாது. இப்போது ஒரு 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 நூல் கதை ஒன்று நான் சொல்லியிருந்தேன். ஒரு பெரியவர் வந்து கல்யாணத்துக்கு போயிருந்தாராம். போயிட்டு நான் ஒரு போட்டி வைக்க போகிறேன் மணமகனுக்கும் மணமகளுக்கும், இதில் யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து நான் 1000 ரூபா பரிசு கொடுக்குறேன் அப்படின்னாராம். அடடா, இது என்ன இருக்குது, பார்த்துருவோம் அப்படின்னு இப்போ கணவன் மனைவி ரெண்டு பேரும் ரெடி ஆகிறாங்க. புது புது தம்பதிகள். என்ன பண்ணாராம், பாக்கெட்லேருந்து ஒரு நூல் எடுத்தாராம். நூல் எடுத்து அவங்க ரெண்டு பேர்த்து கையிலையும் கொடுத்துட்டு, இந்த நூலை சும்மா நார்மல் நீங்கள் துணி தைக்கிற நூல் இருக்கு இல்லையா, அந்த நூல் எடுத்து ஒரு சைடு கொடுத்துட்டு ஒரு சைடு இவர் பிடிச்சிக்கிட்டாராம். இந்த நூலை இழுத்து அத்துட்டிங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபா பரிசுனாராம். இவங்க ஆடு இது என்னது அப்படின்ட்டு ரெண்டு பேரும் அந்த நூலை பிடிச்சி இழுக்கப்பா. ஏன்னா சும்மா நார்மலான நூல் தானே, திரும்ப நூல் இப்படின்னா படக்குன்னு வந்து போயிரும்ல. அவங்க ரெண்டு பேரும் இழுத்துக்கிட்டு இழுக்க ஆரம்பிக்கிறாங்க. இவர் இப்போ நூலை கொண்டுக்கிட்டு பிறவுக்கே ஓட ஆரம்பித்தாராம். அவங்க ஓட இவர் பிறவுக்கே ஓட அந்த நூலை எப்படி அறுக்க முடியும்? அது அப்புறம் ஒரு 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 2 நிமிஷம் ஓட விட்டுட்டு அப்புறம் திருப்பி அவங்க சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் வாங்கி நூலை சுற்றி பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு, நான் அடுத்த கல்யாணத்துக்கு போகணும், இதுதாம்மா நான் உங்களுக்கு சொல்ல வந்தது, இதுதான் உங்களுக்கு நான் கொடுக்குற கிஃப்ட்டும் கூட பரிசும் கூட. ஒருவன் கணவனோ மனைவியோ ஒருத்தர் வாக்குவாதம் பண்ணும்போது எப்போ இன்னொருத்தர் லேசாக விட்டு கொடுக்க ஆரம்பிக்கிறீங்களோ வாழ்க்கைங்கிற அந்த நூல் அறுபடாமல் சந்தோஷமாக எப்பவுமே இருக்கும். அது மெல்லிய நூலாக இருந்தாலும் அது எப்பவுமே அருவாங்க நிற்கும் அப்படிங்கிறது தான் அதில் இருக்கிற தத்துவம்னு சொல்லுவார். இதை மனசில் ஒரு செகண்டு வச்சுக்கோங்க. இந்த வாக்குவாதம் வந்து அந்த அந்த ஒரு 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 ரெண்டு பேரும் ஏறி பேசிக்கிட்டு இருப்போம். நிச்சயம் பேசுவோம், பேசாத நாளே இருக்காது. ஆனால் எந்த ஒரு இடத்துல டக்குன்னு உஷார், ஒரு ஆள் உஷாராகிக்கிட்டு ஓகே ஃபைன், இதுதான் லிமிட்டு, இதுக்கு மேலே நம்ம போகக்கூடாதுன்னு ஒரு ஆள் விட்டு கொடுத்துருக்கேன் அந்த நேரத்தில்.
அப்படி கொடுத்துட்டிங்கன்னா அந்த அந்த சண்டை அதோடு நின்று போயிடும். அந்த ரெண்டு தாட்டி விட்டு கொடுக்கும்போது மூணாவது ஆள் கண்டுபிடிச்சிப்பாங்க, ஓகே நமக்காக விட்டு கொடுக்குறாருங்கிற. உண்மையிலேயே அவங்களும் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க நல்லவங்களாக இருந்தாங்கன்னா, அந்த பக்குவம் இருக்கிறவங்களா இருந்தால் அடுத்த தாட்டி அவங்களும் அதை திருப்பி நமக்கு பண்ண பார்ப்பாங்க. அடுத்தது இன்னொன்று, இப்போ ஒரு வாக்குவாதமே வந்துருச்சு, நிறுத்த முடியல, ரெண்டு பேருமே பேசிட்டீங்க. இப்போது ஒரு இது ஒரு இதாக வச்சுக்கோங்க. ஒரு நாள் பூரா ரெண்டு பேரும் பேசாமல் இருந்துட்டிங்கன்னா அடுத்த நாள் யாராச்சும் ஒருத்தர் இறங்கிக்கோங்க. இறங்கி போய் ஒரு மன்னிப்பு கேட்குறது. புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே என்னங்க இதில் என்னங்க இருக்க போகுது, ஆனந்தமாக இறங்கி போய் மன்னிப்பே கேளுங்க, தப்பே கிடையாது. அப்படி கேட்கும்போது மன்னிப்பு கேட்குறவன் மனுஷன், அதை மன்னிக்காமல் இருக்கிறவன் அதை அந்த இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மன்னிப்பு கேட்க ஒருத்தர் இறங்கிட்டாங்கன்னா நிச்சயம் இன்னொரு ஆள் இறங்கி வரணும். அது வந்து அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு அக்ரிமெண்ட்டாக வச்சுக்கோங்க. இந்த அவங்க மன்னிப்பு கேட்க வந்ததுக்கப்புறம் நீ அப்படி சொன்னது தப்பு, சரிப்பா சரிப்பா விடுப்பா, நீ விட்டுறலாம் விடு அப்படிங்கிற லெவலுக்கு ரெண்டு பேரும் விட்டு போக பாருங்கள். இதை ஒருத்தரே பண்ணணும்னு எதிர்பார்க்காதீங்க. அடுத்த டைம் நீங்களும் அதை திருப்பி அதை பண்ண பாருங்கள். வாழ்க்கை எவ்வளோ தூரம் வந்து நிம்மதியாக போகும் அப்படிங்கிறத நீங்கள் அப்போ அதில் மனப்பூர்வமாக உணர முடியும். ஓகே, அடுத்து ஒரு ஒன்று ரெண்டை டக்குன்னு சொல்லிடுறேன் நான். அடுத்து ஏன்னா இதில் நிறையா பேசலாம் இதில். ஏன்னா வாழ்க்கைங்கிறது ஒரு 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 பெரிய ஒரு ஒரு கற்றுக் கொடுக்குற புத்தகம் மாதிரி, இது எல்லாத்தையும் நம்ம படிக்க முடியாது. பட் ஒரு சிலதை மட்டும் இன்னும் கொஞ்சம் ஒரு சிலதை சொல்லிடுறேன். வீட்டில் இருக்கிற பெண்களை, நம்ம ஆணாதிக்கமுள்ள சமுதாயத்தில் வளர்ந்துட்ட ஆண்களுக்கு வந்து எப்போவுமே பெண்கள் வீட்டில் சும்மா இருக்காங்கன்னு நினைப்பாங்க. சும்மா இருக்காங்க அல்லது வந்து ஆக்சுவலி பார்க்க போனீங்கன்னா வெளியே போய் சம்பாதிக்கிறதே வீட்டுக்காக தான் வெளியவே போய் சம்பாதிக்கணும். ஸோ வீடு தான் முக்கியம், வீட்டில் வேலை செய்கிறது தான் முக்கியம். அந்த முக்கியமான பணியை வந்து வீட்டை பார்த்துக்கிறதும் குழந்தைய பார்த்துக்கிறது தாங்க அடிப்படை. அதுக்கு தாங்க வெளியே போய் சம்பாதிக்கிறோம். அந்த எண்ணம் இல்லாமல் வீட்டில் இருக்கிறவங்கள வந்து எப்போவுமே மதிக்காமல் நடக்கிறத வந்து வச்சுக்கக்கூடாது. மனம் திறந்து எப்போ வந்து பொருளாதாரம் முதற்கொண்டு பேசிக்க முடியுதோ, அப்படி ஒரு சூழ்நிலை வருதோ, அந்த குடும்பம் சொர்க்கம். சொர்க்கம் எங்கேயோ இல்லைங்க, வீட்டுக்குள்ளே தான் இருக்குது. அடுத்தது வந்து சமையல் அப்படிங்கிறது வந்து பெண் மட்டுமே செய்கிற விஷயமே கிடையாது. இன்னும் நிறைய ஆண்கள் இதை கேட்குற ஆண்களுக்கு இது ஒரு மாதிரியான எரிச்சலாக இருக்கும். ஆமாம், இவனுக்கு என்ன சொல்லிட்டு போயிடுவான். அதுவும் தனி குடித்தனம் போயிட்டவங்களுக்குள்ள எல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்களே தான் சமையல் பண்ணணும், ஆண்கள் வெளியே தான் உட்காந்துருக்கணும்னு இருக்கிற அந்த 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 எண்ணம் மாற வேண்டிய காலம் வந்துருச்சு. இப்போ டைவர்ஸ் எல்லாம் நிறைய ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன், டைவர்ஸ் ஏன் நடக்குது அப்படின்ட்டு. ஏதோ ஆண் அப்படின்னா ஏதோ மேலேருந்து தொப்புன்னு விழுந்த மாதிரியான ஒரு கர்வத்தோடு இருக்கிறது வந்து இனி நடக்க போகிறதில்ல. பெண்ணும் நல்லா படிக்கிறா, ஆணை விட நல்லா படிக்கிறா, நல்ல சம்பளத்துக்கு போகிறா. அவனாலையும் பொருளாதாரத்தில் ஆணை விட ஒரு படி மேலே ஏறுற அளவுக்கு அவளுக்குள்ள திறமையும் இருக்குது. அப்போது ஈக்குவலாக நீங்கள் வந்து பெருசாக நீங்கள் வந்து பெண்ணை தெய்வமாக மதிக்கிறலாம் அப்புறங்க, முதல்ல பெண்ணை ஈக்குவலாக மதிக்க தெரியும் போதே குடும்பத்துக்குள்ளே சந்தோஷம் வர ஆரம்பிச்சிடும். இதே தான் பெண்ணுக்கும். ஒரு ஆண் வந்து தனக்குன்னு ஒரு சில கொள்கைகளை வச்சுருக்கும் போது நீங்கள் அந்த கொள்கைகளை மதிக்கணும். இப்போ ஒரு சோசியல் சர்வீஸ் பண்ணுறவனாக இருக்கலாம், நல்ல விஷயங்கள்.
லஞ்சமே வாங்காதவனாக இருக்கலாம், அளவாக சம்பாதிக்கிறவனாக இருக்கலாம். இதை மதிக்க தெரிஞ்ச ஒரு பெண் இருக்கிற வீடு எப்போவுமே ஒரு சொர்க்கம். பெண் வீட்லேயே இருக்கிறாளா, அதை மதிக்க தெரிஞ்சு பெண்ணுக்கு சரியான மதிப்பு கொடுக்குறான்னு ஒரு ஒரு இருக்கிற வீடு ஒரு சொர்க்கம். ஓகே, இது ஒன்று. அடுத்தது பார்த்திங்கன்னா, ஒருத்தர் சலிச்சு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, வேலை செஞ்சுட்டு வெளியே இருந்து வர்றானா இருக்கட்டும், இல்லை வீட்டுக்குள்ளேயே இது சமையல் பண்ணி பண்ணி இன்றைக்கி ஒரே இதாக இருக்குது அப்படின்னு அந்த சலிக்கிற ஒரு நேரத்தில் யார் ஒருத்தங்க அதை புரிஞ்சுக்கிட்டு, அட பா நான் சமைக்கிறவா இன்றைக்கி நீ உட்கார சொல்கிற அப்படின்ட்டு உள்ளே போகிற ஆணும், இது ஆண் சலிச்சு போய் ஒன்றும் முடியலப்பா இன்றைக்கி நான் வரப்பா வாப்பா உட்காருப்பா, நான் உனக்கு என்ன வேணும்னு சொல்ல அருமையாக உனக்கு சமைச்சு போடுறேன்னு சொல்கிற பெண்ணும் இருக்கிற குடும்பம் தான் சொர்க்கம் அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த மாதிரி இருக்கணும்னு நான் சொல்ல வரேன். நான் இதுக்கான முயற்சி கொஞ்சம் எடுங்க, குடும்ப சொர்க்கமாகும். அடுத்தது இன்னொன்று, சின்ன சின்ன பாராட்டுங்கிறது ரொம்ப முக்கியங்க வாழ்க்கையில். ஒரு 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 சமையல் நல்லா பண்ணியிருக்கலாம், ஹஸ்பண்டு வந்து வெளியே ஒரு சின்ன சோஷியல் சர்வீஸ் ஆக்டிவிட்டி ஒன்று பண்ணிட்டு வந்திருக்கலாம், அல்லது வந்து ஏதோ ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு சின்னதாக ஒரு வேலை பண்ணியிருக்கலாம். எதுனாலும் சரி, அந்த பாராட்ட தெரிஞ்ச மனசு இருக்குது பாருங்கள், அந்த மனசு இருக்கிற வீடு சொர்க்கமாக இருக்கும். அந்த பாராட்டுங்க, தாராளமாக பாராட்டுங்க. பாராட்டுறதுல என்னங்க கஞ்சம்? அதுவும் கட்டின மனைவியும் புருஷனையும் பாராட்டுறதே ஒரு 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 தெரியாத ஒரு சமூகமாக நம்மளை வளர்த்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இப்போ இருக்கிற சமூகத்தில் பார்த்தீங்கன்னா சந்தோஷம் மனம் விட்டு பாராட்டுறதே வரமாட்டேங்குது. நிறைய வீடுகளில் நான் பார்த்துட்டேன். நான் எனக்கு தெரிஞ்ச சில வீடுகளையே நான் பார்த்தப்போ நிச்சயம் அதை பாராட்டுங்க. இது மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாம். இந்த இதில் ஒன்று ரெண்டாவது நீங்கள் உங்களுக்குள்ளே பண்ணுறீங்கன்னா நிச்சயம் உங்கள் குடும்பம் சந்தோஷமாக ஆல்ரெடி இருக்குதுன்னு அர்த்தம். நீங்கள் இதை பற்றி கவலையப்பட வேண்டியதில்லை. இல்லை அப்படின்னா இதில் ஏதாச்சும் ஒன்று ரெண்டையாவது நீங்கள் வந்து அதில் மனைவியோடு சேர்ந்து உட்காந்து பார்த்து இதை செயல்படுத்த முடியுமா அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த அளவில் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு ஒரு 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 நல்ல ஒரு உபயோகமான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பிடிச்சிருந்தால் நிச்சயம் லைக் போடுங்க. உங்களுக்கு உங்களோட கமெண்ட் இருந்தால் அல்லது பிரச்சனைகள் இருந்தாலும் கீழே போடுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில கருத்துக்களை நானும் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.